கடலோர கிராமங்களில் இருந்து திருவழுக்கூர் வரை பரவிய ஒரு சிறிய சாம்ராஜ்யமாக இருந்த சோழர்கள் ராஜராஜ சோழனின் காலத்தில் ஒரு மாபெரும் பேரரசாக உருவெடுத்தனர். அந்த காலத்தில் பாண்டியர்களும் சேரர்களும் பிரச்சினை உருவாக்கி சோழர்களின் முன்னேற்றத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனால் ராஜராஜ சோழன் தனது தன்னம்பிக்கை, தந்திரம் மற்றும் தன்னலமற்ற போர்த்திறனால் அவர்களை அடக்கி அடக்கி தன் பேரரசை வலுவாக்கினார். அவரின் மகன் ராஜேந்திர சோழன் மேலும் ஒரு வரலாற்று சாதனை படைத்தார். அவர் ஒரே இந்திய அரசராக தனது படைகளை இந்துகுஷ் மலைத்தொடரின் அருகே உள்ள கங்கைக்கு அனுப்பி வெற்றி பெற்றவர். மேலும் இலங்கையை வென்று சோழர்களின் ஆட்சியை நிலைநாட்டினார். ஆசியாவின் பல்வேறு நாடுகளோடு வணிகத் துறையை வளர்த்தார். குறிப்பாக தென்கிழக்காசிய நாடுகளான சுமத்ரா, ஜாவா மற்றும் கம்போடியா ஆகியவற்றுடன் உறவுகளை ஏற்படுத்தினார். ராஜேந்திர சோழன் தனது வலுவான கடற்படையால் தெற்காசியாவின் பல பகுதிகளில் தனது தாக்கத்தை ஏற்படுத்தினார். அவர் கட்டிய கடற்படை சீனா, கம்போடியா, சுமத்ரா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு சென்று அங்குள்ள அரசுகளை வென்றது. இது இந்திய வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சம்பவமாகும். சோழர்கள் வெறும் போராளிகள் மட்டுமல்ல, அவர்கள் சிறந்த நிர்வாகிகளும் கலைக்காதலர்களும் ஆவார்கள். தஞ்சை பெருவுடையார் கோவில் அதற்கு சிறந்த உதாரணம். இது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டு இன்று உலக பாரம்பரிய சின்னமாக மாறியுள்ளது. சோழர்களின் வீரமும் தளராத உறுதியும் இந்தியாவின் வரலாற்றில் ஒரு பொன்னான பகுதியை உருவாக்கியுள்ளன. அவர்களின் பெருமையை நினைவுகூரும் போதெல்லாம் தமிழரின் பெருமையை உணர்ந்து நம் மரபை மகிழ்வோடு கொண்டாடலாம்.